பணியிடத்தை மறைத்து விட்டு மறைத்து விட்டு மறைத்து விட்டு மறைத்து விட்டு கலந்தாய்வை நடத்தாதே, கலந்தாய்வை நடத்தாதே, கலந்தாய்வை நடத்தாதே, கலந்தாய்வை நடத்தாதே.
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்.
முறைகேடான கலந்தாய்வை, முறைகேடான கலந்தாய்வை ஆரம்ப பள்ளி ஆசிரியர் விற்காதே, விற்காதே,
முறைகேடான கலந்தாய்வை விற்காதே, விற்காதே, விற்காதே.
நிர்வாகம் பெயராலே, நிர்வாகம் பெயராலே, விற்காதே, விற்காதே, கரூர் மாவட்டத்தில், கரூர் மாவட்டத்தில் நடைபெறுகின்ற நடைபெறுகின்ற பட்டதாரி ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்வில் பொது மாறுதல் கலந்தாய்வில் கா பரமத்தி ஒன்றியத்தில் கா பரமத்தி ஒன்றியத்தில்
நிர்வாகம் பெயராலே, நிர்வாகம் பெயராலே விற்காதே, விற்காதே. கரூர் மாவட்டத்தில், கரூர் மாவட்டத்தில் நடைபெறுகின்ற நடைபெறுகின்ற பட்டதாரி ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்வில் பொது மாறுதல் கலந்தாய்வில் கா பரமத்தி ஒன்றியத்தில் கா பரமத்தி ஒன்றிய பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்தை பணியிடத்தை மறைக்காதே, மறைக்காதே.
பணியிடத்தை பணியிடத்தை மறைக்காதே, மறைக்காதே, கல்வித்துறையே மறைக்காதே, காட்டிடு, காட்டிடு, தலையீடு செய், தலையீடு செய், தமிழகத்தின் முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, ஆசிரியரின் விடி வெளியே, ஆசிரியரின் விடி வெளியே, அரசு ஊழியர் ஆசிரியர்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக செயல்படுகின்ற செயல்படுகின்ற தமிழகத்தின் முதல்வரே, உடனடியாக தலையீடு செய்.
கல்வித்துறையே மறைக்காதே. காட்டிடு. தலையீடு செய், தலையீடு செய். தமிழகத்தின் முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே. ஆசிரியரின் விடி வெள்ளியே, ஆசிரியரின் விடி வெள்ளியே. அரசு ஊழியர் ஆசிரியர்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக செயல்படுகின்ற செயல்படுகின்ற தமிழகத்தின் முதல்வரே,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை, இறுதி வெற்றி. தமிழக அரசு அறிவித்துள்ளபடி கரூர் மாவட்டத்தில் இன்று பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வு நடைபெற்று வருகிறது. அப்படி நடைபெற்ற கலந்தாய்வில் கரூர் மாவட்டம் கா பரமத்தி ஒன்றியத்தில் சாலைப்பாளையம் என்ற பள்ளியில் கணித பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் காலி பணியிடமாக காட்டப்படாமல் மறைக்கப்பட்டுள்ளது. அப்பணியிடத்தை காட்ட வேண்டி கரூர் மாவட்டத்தில் உள்ள ஆசிரியர்கள் அனைவரும் இன்று காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறோம். இதன் அடிப்படையில் மாவட்ட கல்வி அலுவலர் கேட்டதன் அடிப்படையில் அவர் இதுவரை அந்த பள்ளிக்கு எந்த ஒரு ஆணையும் பிறப்பிக்கப்படவில்லை. இருப்பினும் காட்ட இயலாது என்று முரண்பட்ட தகவலை தெரிவித்துள்ளமையால் முறையான தகவல் வரும் வரை நாங்கள் ஆசிரியர் யாரும் கலந்து செல்ல மாட்டோம். அதுவரை கலந்தாய்வை நிறுத்தப்பட வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்து தற்சமயம் இந்த கலந்தாய்வில் முற்றுகை போராட்டத்தை நடத்தி வருகிறோம். கரூர் மாவட்டத்தில் வெளிப்படையான கலந்தாய்வு நடைபெறுவதற்கு தமிழக முதல்வர் உடனடியாக தலையீடு செய்து கரூர் மாவட்டத்தில் வெளிப்படையான நேர்மையான அனைத்து காலிப்பணிகளையும் காட்டி நடைபெறக்கூடிய கலந்தாய்வை நடைபெறுவதற்கு ஆவணம் செய்யுமாறு கரூர் மாவட்ட ஆசிரியர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.